தனுசு ராசி. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சிறப்பாக அமையப் போகின்றது. எல்லோரும் உங்களுக்கு ஏழரை சனி முடியப் போகின்றது என்று சொன்னார்கள். ஆனாலும் முடியும் நிலையிலும் போக்குச்சனி கோப்பை குலைக்கும் என்பது போல் படாத பாடு படுத்தி கொண்டிருக்கின்றது. சனி பெயர்ச்சியும் வரப்போகின்றது. தமிழ் புத்தாண்டும் வந்துவிட்டது. தனுசு ராசி தனுசு லக்கணக்காரர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பான நேரம். இதில் என்னவென்றால், காதலர்களுக்கு காதல் கைகூடும், கள்ளக்காதல் செய்பவர்களுக்கு ஆபத்து வரும். மனம் போன போக்கிலே வாழ்க்கை ஓடக்கூடாது. கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனம் போன போக்கில் போகக்கூடாது. இது காரணம் நான் ஏற்கனவே தனுசு லக்கணத்துக்காரங்க அந்த லக்கணத்தில் சனி இருப்பின் அவர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய வர வரக்கூடிய குரு அங்கே ஏழாம் இடத்துக்கு போனாலும் ஆறில் இருக்கும்போதே தாப்பம் கூட சண்டை போட்டுருவாங்க, ஏதாவது பிரச்சனையை கிளப்புவாங்க. அதை விட மனைவி வகைகள் நகை அடை வச்சு போடுவாங்க. வியாபாரத்தில் நிம்மதி இருக்காது. அனுதினமும் அனுஷ்டானங்கள்னு ஒரு பழக்கம் இருக்குது. இப்போ ஒரு இடத்துல வந்து ஏழு மணிக்கு வாங்கய்யா எல்லாரும் கூடி ஒரு அமைதியாக ஒரு ப்ரேயர் பண்ணுவோம்னா ஏழே முக்காலுக்கு தான் வருவாங்க. ஏ எல்லோரும் வாங்கப்பா, ஏதாவது ஒரு நல்ல ஒரு அழகான ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம், ஒரு பார்ட்டி இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா ஆறே முக்காலுக்குலாம் வந்துடுவாங்க. அதுதான் மனிதனுடைய மனம். எப்பயுமே வாழ்க்கையில் ஒரு சூதாட்டம் மாதிரி தான் மனித வாழ்க்கை. அதுவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்க சூ சூதாட்டம் மாதிரி வாழ்க்கை. பூராட நட்சத்திரத்தை கடுமையாக உழுப்புது. மூல நட்சத்திரத்துக்காரங்க தன்னுடைய சொந்த பேச்சுக்கள் அளவுகள் நாவால் கஷ்டப்படுகிறாங்க. உத்திராட நட்சத்திரத்துக்காரங்க கேட்கவே வேண்டாம், பிதிர் தோஷத்தால் கஷ்டப்படுறாங்க. இதுக்கு நீங்கள் இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான பொன் பொருள் வாங்குறதுக்கும், வீடு கட்டுவதற்கும், வீடு கட்டு யோகமும், அதற்கு உதவி கிடைப்பதற்கும், அதுக்கு பண வரவு கிடைப்பதற்கும் ஒரு சிறிய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, மனசில் இருக்கக்கூடிய கவலையெல்லாம் விட்டுருங்க. முதல்ல மூல நட்சத்திரத்துக்காரங்க அவங்க அந்த ஊருக்கு கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில், ஒரு அரச மரத்தடி பிள்ளையார் கோயிலில் போய் குளக்கரையில் இருக்க பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அது மூல நட்சத்திரத்தன்னைக்கு போகணும். அடுத்தது பூராட நட்சத்திரத்துக்காரங்க கேட்கவே வேண்டாம். ஒரு பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பிடிவாத குணம், அந்த பிடிவாத குணத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். அப்போ அவங்க மாரியம்மன் சாமியை ரொம்ப கும்பிடணும். எந்த ஊர் மாரியம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, மல்லிகைப்பூ வாங்கி கும்பிட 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 ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது வெள்ளிக்கிழமை கும்பிட்டா ரொம்ப விசேஷம். இந்த பலன்கள் எல்லாம் நல்லாவே இருக்கும். அடுத்து உத்திராட நட்சத்திரம், அவங்களுக்கு அதை விட கஷ்டம். அவங்க பிதிர். அப்போ ஒரு மண் சட்டியில் கொஞ்சம் தயிர் சாதம் வச்சு அம்மாசி அம்மாசிக்கு உங்கள் பிதிர்களை நினச்சி வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பாக இருக்கும் என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.